இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
ராஜ் உள்ளார். மோகன்ராஜ், இனி உங்களிடம்.
அண்மை செய்தி. அமராவதி அணை முழு கொள்ளளவை எட்டும் வாய்ப்புள்ளதால் ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அமராவதி அணை முழு கொள்ளளவை எட்ட உள்ள நிலையில் ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திருப்பூர், கரூர் கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. திருப்பூர், கரூர் மாவட்ட கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மோகன் இணைப்பில் இணைகிறார். மோகன், அமராவதி அணையில் முழு கொள்ளளவை எட்ட உள்ள நிலையில் கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன்ராஜ், உடுமலை அமராவதி அணை 90 அடி கொள்ளளவு கொண்டது. தற்போது அணைக்கு 86 அடி எட்டியுள்ளது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி மற்றும் கேரள மாநிலம் மூணாறு, மறையூர் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து கடந்த 3 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் அமராவதி அணையுடைய முக்கிய நீர்பிடிப்பு பகுதிகளான பாம்பாறு, சின்னாறு, கூட்டாறு உள்ளிட்ட பகுதிகளில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அமராவதி அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. தற்போது 6400 கன அடி நீர் வரத்து வந்து கொண்டிருக்கிறது. இதனால் அமராவதி அணை தற்போது 86 அடியை எட்டியுள்ளது. இன்னும் சிறிது மணித்துளிகளில் முழு கொள்ளளவை எட்டும் என்ற வாய்ப்புள்ளதால் திருப்பூர் மற்றும் கரூர் ஆகிய 2 மாவட்ட மக்களின் கரையோர பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. கரையோரத்தில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வருவாய்த்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தி வருகின்றனர். தொடர்ந்து அமராவதி அணையின் நீர்வரத்தை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர்.
அமராவதி அணையின் நீர்மட்டம் குறித்தும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது குறித்தும் முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மோகன்.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில்.